எங்கள் வீட்டு மரம் பாருங்கள், எத்தனை ஒயரு, ஒயருக்கு மேலே எல்லாம் காயாக தொங்குது. உண்மை ஒரு 1000 காய் இருக்கும். அப்படியே சடையாக தொங்குச்சு. அப்படியே பழம் உளுந்தா தேன் மாதிரி உழுவு தான் எடுத்து சாப்பிட்றோம். இதை நம்பி நம்ம யாரை ஏறி அறுக்க சொல்கிறது? அதனால் கரண்ட் ஆஃப் ஆகக்குள்ளே 4 5 அறுப்போம், கரண்ட் வந்துடும். பாருங்க எல்லாமே இப்போ அங்கே எல்லாம் இங்கே அப்படியே கம்பத்துலேயே தான் தொங்குது. மேலெல்லாம் தொங்குது பாருங்க. பாருங்க எப்படி கம்பத்தில் பழம் தொங்குதுன்னு பாருங்க. எப்படி கம்பத்தில் இப்போ கம்பம் மெயின் ஒயரு, அந்த ஒயர்லேயே தான் எல்லா பழமும் அப்படியே ஒரு பழம் அரை கால் கிலோவுக்கு மேலே இருந்தாலும் கம்மியாக இருக்காது. அப்படி தொங்கு. அப்படியே சதை பிடிச்ச மாதிரி இருக்குது. எல்லாம் நிறைய பழம் தெருவில் கொட்டிடுச்சு. நாங்கள் 6, 6:30க்கு தான் எந்திரிப்போம். எல்லாம் 5 மணிக்கே எந்திரிச்சு எடுத்துக்கிறாங்க. எல்லாம் வெளியே தான் உழுவோம். கொஞ்சம் உள்ளே அப்பப்போ உள்ளே டெய்லி 2 3 உழுவோம். வெளியில் உழுவுறதெல்லாம் எடுத்துடுறாங்க பாருங்கள். இப்போல்லாம் இப்போ காற்றுக்கு ஒரு 5 பழம் உளுந்தது. அப்படியே வெளியே நின்று பார்த்து எடுத்தேன். பாருங்க இப்போ அந்த பழம்லாம் நாளைக்கு உளுந்துரும் எல்லாம். இதில் அணில் வேறு நிறையா இருக்குது. செம்மையாக இருக்குது பாருங்க. அப்படியே திரண்டு இருக்குது. இங்கே போய் எப்படி அறுக்கிறது? எல்லாம் அப்படியே ஒயருக்குள்ளேயே இருக்குது, கரண்ட் ஒயருக்குள்ளேயே கம்பம். என்ன பண்ணுறது பாருங்க. கம்பத்துக்கு மேலே இருக்குது. கம்பத்தில் இருக்கு, நல்லா வெட்டி விட்டோம், மேலே போயிடுச்சு. ஆனால் மேலே தான் செம்ம காய், செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? உள்ளே இருந்ததெல்லாம் கொஞ்சம் அறுத்துட்டோம். அதுதான் அப்படியே உழுவு உழுவ அன்னைக்கு எடுத்துக்கிறது. இப்போ காற்று அடிச்சதால தான் அப்படியே ஒரு பழம் அரை கிலோ இருக்கும், அவ்வளோ பழம்.
ஹாய் வாங்க, செம்ம காற்று அடிச்சுதுங்க. டெய்லி சாயந்தரம்னா மழை, பயங்கர காற்று அடிச்சு பாருங்க. எங்களுது எல்லாமே மாமரம், பெரிய மாமரம், பெரிய மாமரம் எல்லாம் கரண்ட் கம்பத்துலேயே இருக்குது, ரோடு மேலேயே. அதனால எங்களால் போய் ஏறி அறுக்க முடியல. யாரையும் ஆள் வச்சு அறுக்கும் பயமாக இருக்குது, கம்பத்தில் போட்டுட்டா பிரச்சனை ஆகிடுன்னு. இப்படியே தான் டெய்லி 3 4 2ன்னு விழுவோம். அதையே நாங்கள் எடுத்து டெய்லி மாம்பழமாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். யாருமே அப்படி சாப்பிட முடியாது. டெய்லி 2 மாம்பழம் 3 பழம் விழுவுது. நல்லா திரண்டு அணில் நிறைய இருக்குது பாருங்க. இந்த காற்று அடித்த உடனே காலையில் 3 மாம்பழம் எடுத்துகிட்டு வந்து அறுத்து சாப்பிட்டாச்சு. இப்போ காற்றுக்கு இவ்வளோ மாம்பழம் உழுதுங்க. மல்கோவா செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இங்கே பாருங்க, சூப்பர் மாம்பழம் அறுத்து சாப்பிடலாம். எல்லாம் ரெடியாக இருக்காங்க ஸ்கூல் விட்டு வந்து. அவங்க போய் இப்போ தான் எல்லாம் பொறுக்கிட்டு வந்தேன். எல்லாம் வெளியே ரோட்டில் விழுந்தா நசுங்கிடுது. இதெல்லாம் உள்ளே விழுந்ததுனால எல்லாம் மாமரத்துக்கு குப்பைங்க இருக்குது, அதில் விழுந்ததுனால செடியிலெல்லாம் கொஞ்சம் நசுங்காத இருக்குது. தெருவில் விழுந்துச்சு இது அப்படியே கொல கொலன்னு ஆகிடும். அங்கே அவ்வளோ ஹைட்லேருந்து விழுந்தனால வெடிச்சு அப்படியே சதறிடும் ஒவ்வொரு மாம்பழம்.
மீதி எல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்கு. இது அணில் கொந்தி போட்டிருந்தது. சரி ஏன் வேஸ்ட் பண்ணுவானே, இப்போதான் அப்படியே போகிறோம், அப்படியே அணில் தள்ளுது கீழே. சரி பார்ப்போம், மீதி எல்லாம் நல்லா இருக்குது சூப்பராக. இதுக்கு ரோட்டில் விழுந்துருச்சு. காற்று அடிச்சு உடனே வெளியே போய் நின்ட்டேன். உழுவ உழுவ எடுத்துகிட்டு வந்துட்டேன். எங்கள் மாம்பழம் எங்கள் தெருவே சாப்பிட்டுட்டு இருக்காங்க எல்லாம் நிறைய பேர். சரி வாங்க அறுத்து கொடுக்கலாம் எல்லாத்துக்கும். சூப்பர் மாம்பழம் பாருங்க. இந்த சேனல் பார்க்குறவங்க எங்கள் மாம்பழம் எல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் டச் பண்ணுங்க. அப்போ தான் என் வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். நிறைய பார்க்குறீங்க, ரொம்ப நன்றி.
தெரியும். ஆஹா, நானே போய் போட்டுக்கிறேன். நீ லேட் பண்ணுவேன்.